Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவல்பூந்துறையில் இருக்கக்கூடிய படகு இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த சைடு பாருங்கள், முன்னாடி அவல்பூந்துறையிலேருந்து நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த பெரிய குளத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு போட்டிங் எல்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. இன்றைக்கி தண்ணி கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாரும் இங்கே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா பகுதி மாதிரி ஜாலியாக சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். அவல்பூந்துறையில் எல்லோரும் ஃப்ரீயாக இருக்கும்போது ஜாலியாக இங்கே வந்துட்டு போகிறதுக்கு சூப்பரான இடம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறையில் படகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஈரோட்டிலேருந்து அவல்பூந்துறை வந்து அப்படின்னு சொன்னாங்கன்னா அவல்பூந்துறை வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இது பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த கடை இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய காடுகளாக இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாட்டெல்லாம் போட்டுவிட்டு வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே கட்டிகிட்டு இருப்பாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம உள்ளுக்குள்ளே போகணும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் நல்லா போட்டிருப்பாங்க. நம்ம இதுக்குள்ளேருந்து தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த அரை கிலோமீட்டர் நம்ம உள்ளுக்குள்ளே பாருங்கன்னா இந்த ரோட்டு வழியாக நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா கடைசியாக எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளமே இந்த இடத்துல இருக்கும். அந்த குளம் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நின்றுட்டுருக்கும். பார்க்குற கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா போட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இருக்கும். படகெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா லீவ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான பிளேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லோக்கல்லே இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறையில் இருக்கக்கூடிய இந்த படகுலாம் தான். வாங்க நம்ம முழுசாக வீடியோக்களை போய்ட்டு உள்ள பக்கத்தில் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்கு உண்டான வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், முன்னாடி பாருங்கள் ஸ்டெப்பெல்லாம் நம்ம கட்டிருக்காங்க. உள்ளே வந்து குளத்துக்குள்ளே இறங்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே படகு சவாரி பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேடை மாதிரி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் நீட்டாக ஒட்டி பார்க்கறதுக்கு இடமே பாருங்கள் நீட்டாக இருக்குது. பெரிய ஒரு குளத்தில் பாருங்கள் தண்ணி இப்போ முதல்ல அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முன்னாடியெல்லாம் கரையெல்லாம் முன்னாடி நமக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கரையே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஏகப்பட்டது போயிட்டு இருந்தது. இங்கே வர இந்த காடுகளை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பெரிய காடு மாதிரி தான் இருக்கும். அந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் ஒரு சில வீடுகள் தான் வந்து வேலையாகிட்டு இருக்குது. அந்த காட்டோட எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஏரி மாதிரி ஒரு குளம் செமையாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லீவ் டைமில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் படகு சவாரிகள்லாம் அலோவ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்ம முன்னாடி வந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், முன்னாடி ஃபுல்லாகவே கல்லெல்லாம் ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மேடை மாதிரி வச்சு இது வழியாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து குளத்துக்குள்ளே இறங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
லோக்கல் பிளேஸில் நம்ம அவல்பூந்துறையெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு படகெல்லாம் வந்துருக்கு. ஃப்ரீயாக இருக்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பக்கத்தில் லோக்கலில் நம்ம வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடமா இருக்கும். இந்த இடத்துல சைடுலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மண் தட்டி தெரியுது பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாகவே குறைஞ்சிருக்குது இந்த இடத்துல. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டு படி ஸ்டெப்பு கட்டு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியானங்காட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஆள் நடமாட்டம் யாரும் இல்லாதனால பார்த்தீங்கன்னா போட்டிங்கெல்லாம் எதுவுமே இது பண்ணல. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா படகெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து முன்னாடி சைட்லேயே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அந்த அந்த சைடு போய் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடு இதுலலாம் போயிட்டு சுற்றி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல முன்னாடியே போய் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வந்து கூப்பிட்டு வந்து ஓடுற மாதிரி பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் நீட்டாக இருந்தது. முன்னாடி பக்கத்துலலாம் பாருங்கள், மரமெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா நிலனால ஏரியா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடியது தான் இந்த படகு எல்லாம். அங்கேருந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே நம்ம அப்படியே முன்னாடி வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெயிலில் பாருங்கள், bus stop Avalpoondurai bus stop முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்குது. அந்த வாய்க்காலில் பாருங்கள் தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டை தாண்டி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. அடியில் போய் அந்த சைடு போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல முன்னாடியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க குளிக்கிறதுக்கெல்லாம் இடம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் வந்து ஒரு சூப்பரான பகுதி. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் தான் நின்றுட்டுருக்கோம். அந்த மெயின் ரோட்டுக்கு அந்த பக்கம் நம்ம முன்னாடி போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போய் குளிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடமான ஒரு வாய்க்கால்னு பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறையில் ஒரு சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குறவங்க நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறை போகிற ரோட்டில் பாருங்கள். அவல்பூந்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேயே முன்னாடியே இருக்குது, ரோட்டு மேலேயே அவல்பூந்துறை பஸ் ஸ்டாப்பில் பாருங்கள். ஓகே.